அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai TN channel. TNPSC group 2 மற்றும் 2AKல வந்து ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. டெனன்டிவ் கீ வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டெனன்டிவ் கீ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸோட ஆன்சர் வந்து தப்பாக இருக்குது. அது மட்டும் வந்து அதை வந்து நம்ம என்ன பண்ணுறது, இதை வந்து நம்ம challenge ஆப்ஷன் மூலமாக challenge பண்ணிக்கலாம். இது வந்து தவறான நீங்கள் வந்து ஆன்சர் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம வந்து challenge பண்ணுறது மூலமாக நமக்கு கிரேஸ் மார்க் கிடைக்கவும் வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கொஸ்டின்ஸும், ஜென்ரல் தமிழில் ஒரு 6-7 கொஸ்டினும் வந்து இந்த கீ ஆப்ஷனில் வந்து தப்பாக இருக்குது. இதை வந்து challenge அடிப்படையில் இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார, அதாவது செப்டம்பர் 30 வரைக்கும் இதுக்கான டைம் இருக்குது சேலஞ்சுக்கு. ஸோ நம்ம challenge மூலமாக நம்ம ஆன்சர்ஸை வந்து challenge பண்ணி கிரேஸ் மார்க்கு வாங்கிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாவது, இதில் வந்து பின்வருமற்றில் எது சரியான கூற்று இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டத்தை வந்து பேசியிருக்காங்க. இதில் வந்து நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி 11வது ஐந்தாண்டு திட்டம்னு சொல்லியிருக்காங்க. இதில் நிலையானதுன்றது ஒரு தவறான ஒன்று. இதுக்கு ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா 11th standard புக்கில் வந்து இருக்குது. அதை வந்து நான் இப்போ ஷோ பண்ணுறேன் பாருங்கள். நிலையானன்றது வந்து 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் மட்டும்தான் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இதில் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சின்றது வரும். ஸோ இது தப்பு, ஓகேங்களா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரூஃப் வந்து எங்கேயுமே கிடைக்கல. பட் இதோட விளக்கமும் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து கொடுங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா நகரங்களை அழிப்பவர் கடவுள் வந்து விஷ்ணுன்ட்டு வந்து சாரி இந்திரன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. பட் வந்து இதோட ஆன்சர் வந்து ருத்ரன்ட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நம்ம புக்லேயும் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து இந்திரன்ட்டு எதுலேயுமே குறிப்பிட்டில்லை. ஸோ இதை வந்து நம்ம வந்து யாராவது கரெக்டான ப்ரூஃப் கிடச்சதுன்னா எனக்கும் அனுப்புங்க. நானும் கிடச்சதுன்னா இதை வந்து நான் வந்து போடுறேன். இது ஆப்ஷன் வந்து ருத்ரன்ட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் வந்து 1906 வந்து கவாஜி சமியுல்லான்னு சொல்லியிருக்காங்க. பட் அர்ஹல் அண்ணன்ட்டு நம்ம வந்து ஒரு புக்கில் வந்து பார்த்துருக்கோம். இதுக்கான கரெக்டான இது இதில் பாருங்கள். இது வந்து 2 பேர் வந்து இது வந்து தோற்றி வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நவாப் சமியுல்லாவும் அஹ்ல் கானும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்து ரெண்டுமே வந்து கரெக்டான ஆன்சர் தான். ஸோ வந்து இதை வந்து நம்ம ப்ரூஃப் வச்சு நம்ம பண்ணலாம். அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். இதுக்கு எனக்கு வந்து எங்கே போட்டு பார்த்தாலும் இது கரெக்டான ஆன்சர் வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஸோ இதுக்கு யாருக்கா ப்ரூஃப் இருந்தால் சொல்லுங்கள். நானும் ப்ரூஃப் இருந்ததுன்னா இதுக்கு வைக்கிறேன். இதுக்கு எங்கேயும் கரெக்டான ஒரு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் காரணத்தில் இதுவும் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு இது எங்கேயுமே கிடைக்கல. ஸோ இதுக்கும் வந்து நான் வந்து இது பண்ணுறேன். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து தலைநகரை பீகாருக்கு மாற்றியது, அதாவது பீடாருக்கு மாற்றியது வந்து 1425ன்றது தப்பு, 29 தான். இதுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து லெவல் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. இதுலேயுமே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1429ன்ட்டு. பட் இதில் வந்து 25ன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அடிப்படையில் இதை வந்து இது பண்ணலாம். அடுத்தது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின்ஸ் வந்து தப்பு. இதில் வந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து தப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது காரணமாக நமக்கு கிரேஸ் மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 100வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அது கீழே இது வந்து 6 ஹவர்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆன்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 6 1/2 ஹவர்ஸ். ஸோ இந்த கொஸ்டினுக்கும் நான் கரெக்டான டிரைவ் பண்ணி இதுக்கும் challenge ஆப்ஷனை நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த ஆன்சர் கீ challenge பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கிரேஸ் மார்க்குன்றது கிடைக்கும். இது எல்லாரும் தான் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. யாராவது ஒருத்தவங்க வந்து கரெக்டான ப்ரூஃப் வச்சாலே போதுமானது. நான் எவ்வளோ கிடைக்குதோ நான் எல்லாத்தையும் போடுறேன். அப்படி உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வைக்கிற சேலஞ்சுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ப்ரூஃப் இருந்தால் மட்டுமே போதுமானது. ஸோ எதாவது இருந்துச்சுன்னா டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.